நாகை மீனவன் வந்திருக்காங்க. அவங்க அந்த ஒண்ணே ஒன்று எடுத்திருக்கேன்.
நம்ம எடுத்ததுல எல்லாமே நம்ம சமைக்க போறதுல
அப்படியே மூடிட்டு
நம்ம ரெண்டு சைடும் வச்சது.
வணக்கம். இன்னைக்கு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்க ஊர் பழையாறுல தாங்க இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேட்டைக்கு வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தில் கிடைக்கக்கூடிய ஒரு வகை சிப்பியை தான் நம்ம இன்னைக்கு பிடிக்க வந்திருக்காங்க. அது வந்துட்டு சிப்பி வந்து எங்க ஏரியாவில் தான் கிடைக்குது, இந்தியாவில் எங்க ஏரியாவில் தான் கிடைக்குது. நிறையா இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கு. இன்னைக்கு அந்த சிப்பியை தான் பிடிச்சி இன்னைக்கு சமைக்க போறோம். அது வந்து பச்சை கலர்ல இருக்குங்க. நம்ம மட்டும் இன்னைக்கு பிடிக்க போறது இல்லை. நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்மளோட சீஃப் கெஸ்ட் ஒருத்தவங்க நம்ம சேனலுக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. அவங்க டீமே இருக்குது பாருங்க. நம்ம நாகை மீனவன் வந்திருக்காங்க. அவங்க டீம் நாகை மீனவன் எல்லாருமே வந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்க கூட தான் சேர்ந்து இன்னைக்கு வேற லெவலில் வந்து பிடிச்சி வேட்டையாட போறோம். புயல்ல வந்துட்டு அசால்ட்டா போயிட்டு இருப்பாங்க. அது மாதிரி இன்னைக்கு நமக்கு ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. இருந்தாலும் நம்ம கீழே போயிட்டு அண்ணனை போயிட்டு பார்ப்போம் வாங்க. அண்ணன் ஆல்ரெடி வேட்டைய ஆரம்பிச்சாங்க. கையில பாருங்க நிறைய வச்சிருக்காங்க பிடிச்சி. வாங்க வாங்க போவோம். வந்துட்டு திரும்ப வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க அண்ணா. இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்போ ரீசெண்டாக நிறைய வீடியோ வந்துட்டு இருக்குது. அதனால தொடர்ந்து அண்ணன் சேனல்ல வீடியோ வர ஆரம்பிச்சிடும். போயிட்டு பாருங்க. அண்ணா இதை என்னண்ணா பிடிச்சிங்களாண்ணா? இதை வந்துட்டேண்ணே.
நம்ம இப்ப சுப்பு தம்பியை பாக்குறதுக்காக தான் வந்திருந்தேன். நான் முன்னாடியில இருந்தே சுப்புவோட நான் வந்து பயங்கர ஃபேனு. இந்த நைன்டிஸ் நைன்டிஸ் சாக்லேட் செய்யறது இந்த மாதிரி வீடியோலாம் வந்து நிறைய பண்ணிட்டு இருப்பாங்க.
ஐயோ நானும் உங்க ஃபேன்.
ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு வீடியோ நம்ம ப்ளே பண்ணோம் அப்படின்னா அவங்க ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போட்டாங்கன்னா அந்த பத்து நிமிஷத்தையும் பார்க்காம முடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நம்ம அவங்க கூட வந்து எப்போதுமே நம்ம பண்ணிட்டு இருக்க மாதிரி மீன் சமையலை மட்டுமே பண்ணாம, மீனை வாங்கி மீனை சமைக்கிறது மட்டுமே பண்ணாம, புது விதமான இதை வந்து நம்ம ஏரியால வந்து ஆளின்னு சொல்லுவோம். இந்த ஆளியை வந்து நம்ம கடற்கரை ஓரத்துல நம்மளா பிடிச்சி எப்படி பிடிக்கிறோம் எப்படி சமைக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்க. ஏதோ தம்பி வந்து கேரளா ஸ்டைல்ல எனக்கு சமைச்சு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆமாண்ணே
ஆனா இந்த சிப்பியை பிடிக்க போறது நம்ம எப்படி பிடிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க பாருங்க. தம்பி எப்படி சமைச்சு கொடுக்குறாங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்றேன்.
வாங்க பிடிக்க ஆரம்பிச்சலாமாண்ணே? ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
வாங்க வாங்க.
ஆல்ரெடி எப்போ அங்கே பாருங்க, கையில் எவ்வளோ காண எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. எப்படி அதை எடுக்கிறீங்க? எனக்கே அதை அவ்வளோ எடுக்க தெரியாதுண்ணே.
இப்ப இந்த சிப்பி என்னன்னா மேல உள்ளது எல்லாமே மேல உள்ளது எல்லாமே இதே சிப்பி தான்.
ஆ ஆ
இதை வந்து நம்ம ஆளி போட்டோ படகோட கீழே வந்து ஆளி பிடிக்கிறதுன்னு சொல்லுவோம்.
ஆமாம், போட்டுக்கு கீழே அப்படியே ஒட்டி இருக்கும் நிறையா.
ஆஹ் அந்த ஆளி வகையை சேர்ந்தது தான் இந்த இந்த ஆளி வந்து மேல உள்ள இதை வந்து வளர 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 பாறையை பிடிச்சிக்கிட்டு தான் நிற்கிது.
ஆ ஆ
அப்ப இது வந்து ஓரளவு வளர்ந்ததுக்கு அப்புறம் அப்படியே தட்டிக்கிட்டு கீழே போயிடும்.
கீழே போயிடும்,
இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த சைஸ்ல எடுத்தாதான் நம்மளுக்கு வந்து உள்ள வந்து மீட்டு செதை வந்து இருக்கும்.
சதா இருக்கும். ஆ
அதனால என்ன பண்றோம்னா பாறையோட இடுக்குகள், பாறையோட கீழ் சைடு கீழ் சைடு நம்ம சும்மா கையை விட்டாலே என்ன இருக்குன்னா இங்க எவ்வளவு சின்னதா இருக்குன்னு பாருங்க.
இடுக்கு உள்ள இருக்குமா? ஆ ஆ
இப்போ நம்ம எடுக்கிறது எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க.
ஆமாம்.
இவ்வளவுதான். இப்போ நம்ம எடுக்க போறது எல்லாமே பாறையோட கீழ் சைடு உள்ள இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து இப்போ நம்ம சமைக்க போறோம்.
ஓ ஆனால் இப்போ தான் பார்க்குறேன்.
சபரி அங்க இருக்கா சபரி, இந்த இடத்துல போறான் மனுஷன்
எடுக்கலாம், சூப்பரா எடுக்கலாம்.
இதில் ஏதோ ஒரு முடி மாரி இருக்குது, என்னன்னு அது?
எங்க
இதான் அதில் ஒட்டி இருக்கிறதா?
ஆ
இது இதுதான் அந்த பாசி, நம்ம கடலோட இதுல போ இதுதான் வந்து அதை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறது.
பாசி அதில் ஒட்டி இருக்கிறது. ஆ
இந்த இதுல வளர்ற பாசியில வந்து இந்த இது ஒட்டிக்கிட்டு இருக்கும்.
கிளியரா தெரியுதா?
பாசி,
குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம்
கடை
கிளியரா கிளியரா தெரியுது.
ஆ அந்த இதுதான் பிடிச்சிட்டு இருக்கிறது பாசி.
இதுதான் அந்த பாசி.
இதுதான் பிடிச்சிக்கிட்டு இருக்கும். குறிப்பிட்ட அளவு வளர்ந்ததுக்கு அப்புறம் அதுவா உதிர்ந்து அதுவா போயிடும். அப்படியே
இது போயிடுனா அப்புறம் தண்ணியிலே போயிடும். அப்படியே
இது எங்கேயாவது மறுபடியும் கல் இருக்கிற இடத்துல மறுபடியும் போய் குடிக்கும்.
அது ஊட்டச்சத்து மட்டும் சாப்பிட்டு போவோம்.
குடிச்சு திரும்ப அங்கே பெருசாக வளர ஆரம்பிச்சிடும்.
ஆ இதுல வந்து கடல் உணவுல உணவுல எல்லா மீன்லயுமே சத்து அதிகமா இருக்கும். ஆனா இந்த மாதிரி விஷயத்துல வந்து உணவு இன்னுமே சூப்பரா இருக்கும், இன்னும் சூப்பரா இருக்கும்.
இன்னும் சூப்பராக இருக்கும். எப்போ அண்ணன் சொல்லும் போதே எனக்கு வேற லெவலில் இருக்குது.
நம்ம இதை வந்து நம்ம சேனல்ல இதுவரை வீடியோ போடலை. நிறைய சமைச்சு சாப்பிட்ருக்கோம், ஆனா வீடியோ போடலை.
போடல, வீடியோ போடல.
இன்னும் பிரம்மாண்டத்துக்காக அந்த பிரம்மாண்டம் தான் இப்ப நம்மளுக்கு கிடைக்க போகுது.
நான் கஷ்டப்பட்டு ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன்.
எடுக்கிறோம், இதை ஃபுல்லா எடுக்கிறோம். ஃபுல்லா எடுத்துட்டு நம்ம போயிட்டு தம்பி கேரளா ஸ்டைல்ல சமைச்சு கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி சமைக்கிறாங்கிறத நம்ம பார்ப்போம்.
அது சீக்கிரட்டை சொல்ல மாட்டேன், கடைசியாக சொல்லுவோம்.
அது முடிவுல முடிவுல தான் தெரியும் சுப்புவோட சமையல் எப்படி இருக்குன்னு.
நீங்கள் நீங்கள் பாருங்கண்ணே, சாப்பிட்டு பாருங்கண்ணே, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். அடுத்த தடவை அடுத்த தடவை
அதுக்காக
அதுக்கப்புறம்
நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் நினைப்பீங்களா
அதுக்காக தம்பி வந்திருக்கோம்.
அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் இருக்கு.
சாப்பிடணுன்னே?
அதுக்காக தம்பி இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். இதுல வந்து நம்ம எடுத்ததுல எல்லாமே நம்ம சமைக்க போறதுல சமைக்கிற சைஸ்ல இருக்கிறது இவ்வளவுதான் இருக்கு. இந்த ஒண்ணுதான் இருக்கு சமைக்கிற சைஸ்ல இருக்கிறதுல. மத்த எல்லாமே வளரட்டும், நம்ம மறுபடியும் திரும்ப கடல்லே போட்டுருவோம், அது வளரட்டும்.
வளர்ந்ததுனா தான் அடுத்த தடவை திரும்ப சமைக்க முடியாது.
ஆமா,
பாருங்க, நல்லா அருமையாக இருக்குது ஒவ்வொன்றும்.
பார்க்கறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா அப்படியே மயில் அந்த இது இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கும் பார்க்க.
இறங்கு மயில் இருக்க மாதிரி இருக்கு.
ம் இதை வந்துட்டு கையை விட்டு தடவி பார்க்கணும்.
இப்ப நம்ம இந்த மேல இருக்கிறது எல்லாமே சின்ன சின்னதா இருக்கும். இந்த சின்ன சின்னதா எடுத்தா நம்ம ச எடுத்து அதுல உள்ள மீட் எடுக்கிறதுக்குள்ள நம்மளுக்கு இவ்வளோ சங்கு போய் இந்த இவ்வளோ சிப்பி பிடிச்சாதான் இவ்வளோ மீட்டு இவ்வளோ வரும். அதனால நம்ம என்ன பண்றோம், பாறையோட கீழ் ப கீழ் பகுதியில எல்லாமே வளர்ந்துருக்கும். வளர்ந்ததை வந்து நம்ம கையை விட்டு இதை எடுக்க போறோம், அவ்வளவுதான்.
தோண்டி தோண்டி கையில் பெருசாக படும்.
இந்த சைஸ்ல இருந்து இவ்வளோ இந்த சைஸ் வரையும் நம்ம இதை எடுத்து தான் இப்போ அதுல வந்து நம்ம இதை ச அவிச்சு அதுல இருந்து நம்ம மீட் எடுத்து தான் சமைக்க போறோம். தம்பியோட சேர்ந்து எடுக்க போறோம், அங்க போய் சமைக்க போறோம்.
ஆமாங்க,
கையில பட்டு அப்படியே சங்கு திரும்பும், கடிக்கும்.
கடிச்சிரும் போல இருக்கே, பயமா இருக்கு.
பயம், அது என்ன பண்ண போகுது, அப்படியே விஷம்லாம் கிடையாது, வலிக்கும், அவ்வளவுதான்.
விஷமா இது கடிக்கிறது? விஷம் கிடையாது, வலிக்கும்.
இப்ப பண்ண பண்ண வெளியே வருதா, இப்படி வந்து அப்படியே சங்கை திருப்பி அது அப்படியே அப்படியே போயிடும், அவ்வளவுதான்.
ம் உள்ளே போயிடும். இது ஃபுல்லாக வெளில வந்தால் செத்துருமா
நான் ஜாவல்
அது வரவே வராதுல்ல, அதோட வீடு இல்லை இது.
வீடு?
இப்படியே வச்சு நவுந்து போயிட்டே இருக்கும், இப்படியே வச்சு நவுந்து போயிட்டே இருக்கும்.
ஆனால் அது உண்மையாக வேற சங்கு தான் இருந்திருக்கும் உள்ள.
ஆமா, உள்ள வேற வந்து ஒரு இதே மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இதுல ஒண்ணு இருக்கும்.
ஆ ஆ
அது குறிப்பிட்ட காலம் கழிச்சு அது செத்துரும். செத்ததுக்கு அப்புறம் அது வெளியே வந்ததுக்கு அப்புறம் இந்த நண்டு போய் உள்ள உள்ள இருக்கும்.
நண்டு போய் உள்ள போகும். நான் நினச்சிட்டேன் அதை கொண்டு தின்னு உள்ளே போயிடுச்சுன்னு நினச்சேன்.
ஒட்டுண்ணி
அதெல்லாம் கிடையாது. இது இல்லாம எம்டி சங்கா கிடக்கும் போது அப்பதான் இது உள்ள போகும்.
அதெல்லாம் கிடையாது, அப்போ தான் உள்ளே போகும்.
சின்னதுல போகும், இது அப்படியே வளரும், வளர ஆரம்பிக்கும்.
சின்னதில் போயிட்டு வளர ஆரம்பிச்சிடும்.
பிடிக்கலாங்களா?
பிளாச்சை பிளாச்சை
குத்தி இருக்குதானே முள்ளு
ஒண்ணுமே செய்யாது. இதுல வந்து ரெண்டு வகையான பிளாச்சை இருக்கும். வேணாம் வேணாம்,
ஓடிடுச்சு. இப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ காண எடுத்துருக்கோம் பாருங்க. இந்த பச்சை கலர் சிப்பி எக்கச்சக்கமாக எடுத்தாச்சு. அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு அண்ணன் தான் வேட்டை ஆனது ஃபுல்லாகவே எடுத்தது ஃபுல்லாக.
அதெல்லாம் இல்லை தம்பிக்கு ஒரே ஒரு தடவை நாங்கள் சொல்லி கொடுத்தா அவனா எடுக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஐயோ ஐயோ, இதை பேர் இதை பேர் சொல்றவங்க நாலு பேர் தான் நல்லா இருக்குமே.
நாங்கள் வந்து பாதி தான் எடுத்திருக்கோம், அவன் எல்லாத்தையுமே எடுக்க ஆரம்பிச்சிட்டான்.
நாங்க ரெண்டு பேர் இருக்கோம், இன்னும் ரெண்டு பேர் கூப்பிடுவோம்.
இல்லை உண்மையாவே தம்பி நல்லா எடுத்தான். இதை மாதிரி எடுக்கிறதுல முன்னாடி பார்த்துருக்கேன் தம்பி, இதை மாதிரி எடுக்கிறதுலாம்
என்னண்ணே? இல்லைண்ணே, இது நாங்கள் எடுத்து இது நான் எடுத்ததே கிடையாது. இதான் முதல் தடவை நான் எடுக்கிறேனே.
ஆ ஆ இதை அப்போ நீ இதை சமைச்சா எப்படி இருக்கும்?
சமைச்சா நல்லா இருக்கும்.
சமைக்கணும், சமைச்சு தர்ற எனக்கு நம்ம சாப்பிட்றோம்.
ஆமாம், இதை வந்துட்டு நாங்கள் வந்து ஒரு கேரளா டிஷ்ஷாக வந்துட்டு உங்களுக்கு பண்ணி தரோம். ரொம்ப நண்பர்களே, நம்ம செய்யறது பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா வகை டிஷ்ஷு. கேரளாவில் வந்துட்டு இந்த டிஷ்ஷை நிறைய பேர் செஞ்சு சாப்பிடுவாங்க. அதை தான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். என்னங்கண்ணே
தம்பி ஏதோ புதுசாக டிஷ்ஷு செஞ்சு கேரளா டிஷ்ஷு செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கான். அதுக்கு வந்து நம்ம இப்போ இதை வந்து எப்படி சுத்தம் பண்ணுறோம், எப்படி பண்ணுறோனுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
வந்துட்டு இது வந்து புழக்க போகிறோம் ரெண்டா. இப்போ ஓடை அப்படியே எடுத்து இந்த சட்டியில் போட போகிறோம். சட்டியில் வந்து தண்ணி ஊற்றவே இல்லை. தண்ணி ஊற்றாம அப்படியே போட்டால் அந்த ஹீட்லேயே வந்துட்டு டக்குன்னு அந்த வந்துட்டு அந்த ஓட்டை திறந்துரும். சுடும் பார்த்தனே. பா, ஓ, இதில் அப்படியே வச்சுட்டாலே அருமையாக இருக்கும் போல இருக்கே.
ம் ஹலோ,
பச்சை சாப்பிட்டீங்களா?
வழியில் வர மாட்டேது.
இது எந்த மாதிரி டேஸ்ட் உங்களுக்கு பச்சையாக சாப்பிடும்போது இருக்கு?
சேர்ந்து வரும்போது என்ன உப்பு உப்பாக இருக்குது, அவ்வளோதான்.
இது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இது அதோட யூரின் டேங்குன்னு நினைக்கிறேன்.
உப்பா இருக்கு. சால்ட் இருக்கு.
இங்கே பாருங்க, வித்தியாசமா இருக்குது. கேரளா ஸ்டைலில் செய்யறதுனால பார்த்தீங்கன்னா ஸ்டஃபிங்க்கு வந்து நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணுவோம். கேரளானாலே பார்த்தீங்கன்னா இந்த மசாலாலாம் அவங்க அரைச்சி ஃபுல்லாகவே அப்படி தான் போடுவாங்க. இந்த வெங்காயத்தை அப்படியே மிக்சியில் போட்டுப்போம். வெங்காயம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து துருவி வச்சிருக்கிறோம். இதை அப்படியே உள்ளே போட்டுருவோம். சீரகம், அடுத்து பெருஞ்சீரகம் எடுத்துக்க போகிறோம். அந்த அப்படியே நல்லா அரைச்சாச்சு. பூச்சி வாசனை வரும்ண்ணே, அதனால வந்துட்டு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இது மட்டும்தான். மற்றபடி வேற எதுவுமே நம்ம சேர்க்கறதில்ல. எல்லாம் அந்த இதுலேயே இருக்குல்ல, இந்த தேங்காய் அதெல்லாம் போட்டிருக்கோம். கொஞ்சமாக அரிசி மாவுண்ணே ஒன்றா போட்டு பிசைஞ்சிக்க வேண்டியதான்.
இந்த மாதிரி பதம் இருந்தாலும் நமக்கு போதும். இப்படி எடுத்தோம்னா நம்ம கையில ஒட்டாம அப்படி வருது பாருங்க. இப்படி இந்த மாதிரி பார்த்துக்கலாம். நம்ம கரெக்டாக வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கணும். நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பாருங்களா அந்த தோடு சிப்பி.
ஆ
இதுல என்ன பண்ண போறோம், ரெண்டு சைடு கறி இருக்கா, இதுக்கு நடுவுல நம்ம இதை அப்படியே ஸ்டஃப் பண்ண போறோமே உள்ள வச்சு.
ஓ, இதை வச்சு அப்படியே சங்க வச்சு மறுபடியும் அதை அப்படியே
ஆ இதை அப்படியே உள்ள வச்சு இதை நல்லா மூடிடணும்.
சரி சரி சரி.
நல்லா மசாலாலாம் ஸ்டஃப் பண்ணி வச்சு இது பார்க்கறதுக்கு வந்துட்டு கொழுக்கட்டை மாதிரி தாங்க இருக்கு. நம்ம இலையை வந்துட்டு ரெண்டு சைடு மடிச்சு நடுவில் வந்துட்டு ஸ்டஃபிங் வைப்போங்க பாருங்க, அதே மாதிரி தான் இது. ஆனா வந்துட்டு இது அண்ணன் சொல்றாங்க இந்த மசாலா வந்துட்டு அவங்க சுறா புட்டு செய்வாங்களாமா ஊர்ல.
ஆ இந்த மசாலாவோட வாசம் வந்து எப்படி இருக்குன்னா, இதை வந்து நாங்கள் சுறா புட்டு செய்வோம். சுறா புட்டு செய்யறதுக்கு ஒரு சில வகையான மசாலா போடுவோம். அந்த மசாலா மாதிரியே இருக்குது இதோட வாசம். தம்பி அவிச்சதுக்கு அப்புறம், அவிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குனுங்கிறத நம்ம சொல்லுவோம்.
இப்போ வந்துட்டு தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே மூடியை போட்டு பா ஆ இதுலேயே ஆவி அடிக்குதுண்ணே பயங்கரமா, செம்ம ஹீட் ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க. இதை அப்படியே மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம், பத்து இல்லை பதினஞ்சு நிமிஷம் இருந்தாலும் சர்ருன்னு அப்படியே வெந்துடும். இது வந்துட்டு இன்னும் ஃபுல்லாக ரெடி ஆகலை. இது வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு மசாலா ரெடி பண்ணி அதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். என்னண்ணே அது வரை வெயிட் டைம் ஆயிடுச்சு.
சாப்பிட்றதுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தம்பி செய்ய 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 உண்மையாகவே வாயெல்லாம் ஊறுது. இதை நம்ம சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ரெடி ஆகட்டும், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணுவோம். ரெடி ஆனோடனே நம்ம எடுத்து எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்ருவோம்.
காரத்தூள், உப்பு கொஞ்சமாக போட்டுப்போம், ஊற்றுருவோம். பா இங்கே பாருங்க, நல்லா கொழுக்கட்டை தாங்க இது. கொழுக்கட்டை மாதிரி நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே நம்ம எடுக்க போகிறோம் இப்போ வெளியில. பா அவ்வளோதானே. கிழிச்சு விட்டுமானே.
ஓ வந்துருச்சு.
போறாங்க, நம்மளா வேணாம்னு அனுப்ப போறது இல்லை. இல்ல இப்ப நம்ம வந்து த நம்ம நம்மளுக்காக தம்பி செஞ்ச அந்த கேரளா டிஷ் கல்லு மக்காயான்னு பேரு. அந்த கல்லு மக்காயா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்ப சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்ல போறோம். நீங்க இதுவரை செஞ்சதை பார்த்துருப்பீங்க. இப்ப சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம்.
சொல்லுவோம்.
தம்பி நீங்க சாப்பிட்றது
நான் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க, எடுங்கண்ணே. பாருங்க, இது வந்துட்டு கறி வந்துட்டு தொருக்கு பாருங்க, ஒட்டி இருக்கு பாருங்க. மேலே உள்ளது கறி, உள்ளே உள்ளது தான் வந்துட்டு அந்த சத இது மாவு நம்ம வச்ச ஸ்டஃபிங்
இது அதான். ஆ அந்த கறியோட சேர்த்து சாப்பிடும்போது இந்த மசாலாவோட நம்ம ரெடி பண்ண மசாலாவோட இது வந்து அந்த கறியோட சேர்த்து சாப்பிடும்போது அந்த எப்படின்னா நம்ம பல்லுல ஒட்டாம அப்படியே அவ்வளோ சூப்பராக வாயில கரையுது, அந்த அளவுக்கு இருக்கு.
எல்லாம் சூப்பராக இருக்குது. நான் உண்மையை சொல்கிறேன்னா நான் ஒரு குறை பண்ணிட்டேன், லைட்டாக உப்பு அதிகமாக போட்டு விட்டேன். பாவம் அண்ணன் சொல்ல மாட்டேன் தெரியல,
உப்பு தெரியல, இப்போ முடியும் போது உப்பு தெரியல,
உப்பு ஆனால் நான் கொஞ்சம் அதிகமாக போட்டேங்க.
சுட சாப்பிடணும்ல,
நல்லா இருக்கு.
மற்றபடி இது அப்படியே நைஸாக இருக்குது சாப்பிட்றதுக்கு, அப்படியே சாஃப்டாக இருக்குது அப்படியே.
ம்
சிக்கன் ரோல் சாப்பிடும்ல,
ம்
ம்
சிக்கன் ரோல்ஸ் அந்த அளவுக்கு இருக்கு. அதுதான் சிக்கன் ரோல்ஸ் சொல்லுங்க.
பா சரியான அதுக்குள்ளே போட்டான். உண்மையாக சொல்கிறேங்க, செம்ம டேஸ்ட்டு. அண்ணனுக்கு இது வந்து செஞ்சு கொடுத்தாலே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, செஞ்சு ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சா அது மாதிரி செஞ்சு கொடுத்தாச்சு, ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லை, அண்ணன் வந்துட்டு இப்போ வந்துட்டு அடுத்து கடலுக்கு போக போகிறாங்களாமா. உள்ள கடல் உள்ள போயிட்டு அதுக்கப்புறம் க கடல் ராசா தான் உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் போட்டு என்னென்ன இருக்குமோ எல்லா வீடியோ இனிமேல் வர ஆரம்பிச்சிடும். எங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்குது, என்னடா இது அண்ணன் அந்த வீடியோ போட்டாங்கன்னு ஒரு சந்தோஷமா இருக்கும். அதனால தொடர்ந்து அண்ணன் சேனலில் போய் பாருங்க, நாகை மீனவன் சேனலில் பாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் புஸ்தகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Tata, bye bye.
இப்போ நம்மள நம்ம வந்து சுப்பு தம்பியை பார்க்க வந்தோம். ஒரு டிஷ்ஷு செஞ்சு வித்தியாசமான முறையில் கேரளா ஸ்டைலில் நம்மளுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. கூடிய சீக்கிரமே நம்ம வீட்டுக்கு சுப்பு அழைச்சி நம்ம வீட்டில் ஒரு தடபுடலான விருந்து ரெடி பண்ணி சுப்பு தம்பிக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம்.
தடபுடலான விருந்தா
அதை சீக்கிரமே கூடிய சீக்கிரமே நம்மளுக்கு வரும், வீடியோ வரும், அதையும் பாருங்க.
அப்பா விருந்து தடபுடலான விருந்தாமா? ஐயோ ஆமா, இல்ல ஃப்ரீயாக விட்டுரு வைத்த அப்புறம் அப்பதான் வந்து நல்லா வெளுத்து கட்ட முடியும்.
இன்னிலேருந்து வயிற்றை காயப்பட வேண்டியதா? அப்பதான் வெளுத்து.